தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த பக்கம் அதிகமாக ஊடுருவல் அதிகமாக இருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி இல்லாத தன்மையாக இருக்கு. ஒரு வெளிநாட்டில இருந்து வர ஒரு அகதியாக வராம சட்ட விரோதமாக குடியேறின ஒருத்தனுக்கு என்ஆர்சி அசாம்ல கொண்டு வந்துட்டாங்க. அதனால அசாம்குள்ள நுழைய முடியல. எனக்கு ரேகா குப்தா அவர்கள் வந்ததுக்கு பிறகு அத்தனை பேரும் இப்ப தொடர்ச்சி எரிஞ்சு கிளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மகாராஷ்டிராவில பார்த்தோம்னா ஒரு இஸ்லாமியர்கள் இருக்கும் பகுதியில பிரிண்டிங் மிஷின் வச்சு எல்லா டாக்குமெண்ட்டும் அவர் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அப்ப இவங்க பிச்சைக்காரன் சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க? மற்ற அரப் கண்ட்ரிஸ்ல இருந்து ஒரு 5200 பேருக்கு மேல நாடு கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாடுகள்ல இருந்து பிச்சை எடுத்துட்டு வந்து அந்த நாட்டுல வந்து வாழக்கூடிய அளவுக்கு தான் அந்த மக்களுடைய வாழ்க்கை தரமே இருக்கு.
Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் 368 பக்கங்கள், 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் இந்த புக்கை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொரியர் செலவோடு சேர்த்து 400 ரூபாய் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். மற்ற மாநிலங்களுக்கு வந்து 450 ரூபாய் கொரியர் செலவோடு சேர்த்து கொடுக்க வேண்டியது இருக்கும். 368 பக்கங்கள், 27 அத்தியாயம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கிண்டல் பண்ணக்கூடியவங்களுக்கு பதிலுரை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் இப்போ கொடுக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஒருவேளை முடியலைன்னா நீங்கள் எஸ்எம்எஸ்ல கூட நீங்கள் அனுப்பிவிடுங்க இந்த நம்பருக்கு. அதே மாதிரி ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பிடலாம். தமிழகம் பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு புத்தகத்துக்கு வந்து கொரியர் செலவோட சேர்த்து 400 ரூபாய். மற்ற மாநிலங்களுக்கு ஒரு புத்தகத்துக்கு கொரியர் செலவோட சேர்த்து 450 ரூபாய். அவசியம் நீங்கள் பண்ணுங்கள். நம்பரை சொல்கிறேன், 9092345641, 9092345641.
வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஆந்திராவின் துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்களுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு சபாஷ் சொல்லிடலாம். என்ன காரணம்னா, அவர் வந்து நேற்று ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. எல்லாரும் இந்திய மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக வந்து தென்னிந்திய மக்களுக்காக ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காரு. எப்படி கொடுத்திருக்காருன்னா, நம்ம வந்து இப்ப நம்ம தென் தமிழகத்துல குறிப்பாக வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இந்த பக்கம் அதிகமாக ஊடுருவல் அதிகமாக இருக்கு. பங்களாதேசி, பாகிஸ்தானி, மியான்மரை சார்ந்த ரோஹிங்கியன்ஸ் வந்து அதிகமாக நம் நாட்டுல வந்து தமிழ்நாட்டு பக்கம் அதிகமாக ஊடுருவி இருக்காங்க. இது வந்து ரொம்ப கவலை அளிக்குது. குறிப்பா அவர் மென்ஷன் பண்றது வந்து பயங்கரவாதத்தை வந்து சாஃப்டா ஹேண்டில் பண்ற மாதிரி தெரியுது. மேக்சிமம் அவர் வந்து கோயம்புத்தூரினுடைய அந்த குக்கர் வெடிச்சிச்சு இல்லையா வண்டியில போகும்போதேவும், அதை வந்து அவர் மென்ஷன் பண்ணி சொல்றாருன்னு நினைக்கிறேன். எல்லாரும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. அதை வந்து மென்ஷன் பண்ணி சொல்றாரு. அதாவது வந்து தென்னாட்டுல வந்து அதிகமாக பயங்கரவாதத்தினுடைய சாஃப்ட் கார்னர் அதிகமாக தெரியுது. இது வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இங்க இருக்கும் மக்களுக்கு வந்து இதனால ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து வேலை வாய்ப்பு பறிபோகுது. அவங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி இல்லாத தன்மையாக இருக்கும். நம் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளும் வந்து யாரோ வந்து எங்க இருந்தோ வந்து இங்க வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கவலை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வெளிநாட்டில இருந்து வர ஒரு அகதியாக வராம சட்ட விரோதமாக குடியேறின ஒருத்தனுக்கு இங்க இருக்கும் ஆதார் கிடைக்குது, பேங்க் பாஸ்புக் வச்சிருக்காங்க, ஓட்டர் ஐடி வச்சு இங்க வந்து ஓட்டு போட்டு இங்க ஒரு ஆட்சி மாற்றத்தையே வந்து ஏற்படுத்திட்டு போயிடுறாங்க.
இப்படி வந்து இதெல்லாம் நினைக்கும் போது எப்படி இவங்களால வந்து சட்ட விரோதமாக குடிவந்த ஒருத்தர் வந்து இங்க சட்டப்பூர்வத்துல இருக்கும் ஒரு குடிமகனுக்கு உண்டான அனைத்து ஆவணங்களும் வந்து எப்படி இவங்களுக்கு கிடைக்குது? இதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும். இதுக்கு துணை போற ஆள்களையுமே வந்து நம்ம கடுமையாக தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு வந்து இல்லீகலாக வர்றதுக்கு காரணமே வந்து அஸ்ஸாம் வந்து வெஸ்ட் பெங்கால் சைடாக வந்தாங்க. இப்ப வந்து ஜார்க்கண்டை பிடிச்சிருக்காங்க. ஏன்னா இப்ப அஸ்ஸாம்குள்ள நுழைஞ்சோம்னா ஹேமந்த பிஸ்வ சர்மா அத்தனை பேரும் விளக்கு மாத்த வச்சு அடிச்சு நொறுக்கிடுவாங்க. அங்க இருக்கும் இஸ்லாமியர்களை இவங்களை வந்து அடிச்சு நொறுக்கி சூப்பு போட்டு குடிச்சிருவாங்க. அங்க வந்து இப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்க. என்ஆர்சியை அஸ்ஸாம்ல கொண்டு வந்துட்டாங்க. அதனால அஸ்ஸாம்குள்ள நுழைய முடியல. வெஸ்ட் பெங்கால்லையுமே வந்து இப்ப அதிகமாக ஊடுருவல் மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. டெல்லியில அதிகமாக தங்கி இருந்தாங்க. இப்ப ரேகா குப்தா அவர்கள் வந்ததுக்கு பிறகு அத்தனை பேரையும் வந்து களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஷாஹின் பாக்கெல்லாம் அப்படியே கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளவு பேர் அதுல இருந்து ரோஹிங்கியன்ஸ் முதல்ல திமிரா சொல்லுவாங்க, ஷாஹின் பாக் தெரியுமா அப்படின்னு சொல்லி நக்கலா நம் நாட்டினுடைய பத்திரிகைக்காரங்களையும் ஷாஹின் பாக்ல இருக்கிற ரோஹிங்கியன்ஸ் கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு ரேகா குப்தா அவர்கள் வந்ததுக்கு பிறகு அத்தனை பேரையும் இப்ப தொடர்ச்சி எரிஞ்சு கிளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வெஸ்ட் பெங்கால்ல தான் வந்து இவங்களுக்கு அதிகமாக எல்லா டாக்குமெண்ட்டும் கிடைக்கும். நம்மகிட்ட இருக்கும் voter ID, Aadhaar, bank passbook, loan எல்லாம் பேங்க்ல வாங்கி வச்சிருக்கிறாங்க. நகையை யாரும் இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்ணெல்லாம் அவங்க சென்னைக்கு கூட போகாதவங்க, அவங்க பேர் வந்து ஒரு கிறிஸ்தவ பெண், அவங்களுடைய பேர்ல நகை இருக்கு. ஆனா பேங்க்ல கூப்பிட்டு உங்க பேர்ல ஜார்க்கண்ட்ல இருக்கிறவங்க லோன் வாங்கியிருக்காங்க, அவங்க பயந்துட்டாங்க. இப்படியெல்லாம் வந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டுல நிறைய நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம தான் கவனமாக இருக்கணும். இப்ப அதைத்தான் வந்து அவர் சொல்றாரு, இப்படி சட்டவிரோதமா குடி வந்தவங்க எல்லா டாக்குமெண்ட்டையும் வச்சிருக்காங்க, இதுக்கு துணை போறவங்களும் கண்டிப்பாக தண்டிக்கணும்னு சொல்றாரு. கண்டிப்பாக தண்டிக்கணும். மகாராஷ்டிராவில பார்த்தோம்னா ஒரு இஸ்லாமியர்கள் இருக்கும் பகுதியில பிரிண்டிங் மிஷின் வச்சு எல்லா டாக்குமெண்ட்டும் அவர் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஹலால் சர்டிபிகேட் முதல் கொண்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்ப அதை வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட் கண்டுபிடிச்சு அதை எல்லாம் வந்து டெமாலிஷ் பண்ணி இப்ப கடைசியில யார் அவங்கன்னு பார்த்தா அவங்கெல்லாம் வந்து பங்களாதேசிகள். அங்க இருக்கும் மக்கள் இங்க வந்த உடனேவும் அவங்களுக்கு தேவையான இங்க இந்தியன்னு சொல்லி எல்லா டாக்குமெண்ட்டுமேவும் எடுத்து கொடுத்து ஓட்டு போட அவனை பத்திரமா பாதுகாப்பு வச்சிருக்கான். இப்ப அவனை வந்து கைது பண்ணி கோர்ட்ல கொண்டு போய் அவங்க ஒப்படைச்சிருக்காங்க. இது வந்து மகாராஷ்டிரா இப்ப சமீபத்துல நடந்தது. இப்ப பவன் கல்யாண் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு டாக்குமெண்ட் இது இருக்கு, இதனால வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நம் மக்கள் கிடைக்கக்கூடிய எல்லா சலுகைகளும் வந்து அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்குன்னு சொல்லி ஓப்பரா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தெலுங்கானா காவல்துறையும் ஆந்திராவினுடைய காவல்துறையும் இணைந்து இப்ப கூட்டு நடவடிக்கைகளை வந்து சேர்ந்து எல்லையோரமா இருக்கும் நம்மளுடைய பாதுகாப்பு படையினர் மாதிரி இங்க இருக்கும் பயங்கரவாதிகளை வந்து கண்காணிக்கணும், தீவிரப்படுத்தணும். ஏற்கனவே வந்து 2 மாநிலங்களுடைய காவல்துறை அதிகாரிகள் இதுல இறங்கியிருக்காங்களா. இப்ப மறுபடியும் வந்து இன்னும் வந்து உங்களுடைய கட்டுப்பாடுகளை கடுமையாக்குங்க.
முகம் தெரியாத நபர்கள், அதாவது இவங்க நம்ம நாட்டு ஆளு இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டா அவங்கள வந்து தீவிரமாக நீங்க விசாரணை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதுதான் சரி. இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்காரங்கன்னா நமக்கு எல்லாமே வந்து பதில் சொல்ல தெரியும். ஆனா அவங்களுடைய ஸ்லாங்கே வந்து நமக்கு காட்டி கொடுத்துரும். இப்ப அதனால வந்து நீங்க முகம் தெரியாத நபர்களை அவங்க மேல டவுட் வந்தாலே நீங்க கண்டிப்பாக அவங்க மேல நல்ல நடவடிக்கை எடுத்து அவங்க யாரு என்னன்னு சொல்லி விசாரிங்க அப்படின்னு சொல்லி அந்த மாநிலத்துடைய எஸ்பிக்கு வந்து நான் தனியாக அவங்களுக்கு ஒரு கடிதமே எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இவர் செய்யறதை பார்க்கும்போது நமக்கெல்லாம் வந்து ஒரு தைரியம் வருது. மக்களுக்காக வந்து வாயை திறந்து பேசுறாரு, அதாவது ஒரு சார்பாக இல்ல, எல்லாரும் வந்து சிறுபான்மையினர் ஓட்டு, குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய ஓட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசவே பயப்படுற டைம்ல இன்னைக்கு பவன் கல்யாண் அவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே ஒரு அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து சிறப்பாக தான் இருக்கு. யாருக்குமே வந்து அவர் சப்போர்ட் பண்ணி பேசுறது இல்ல. நாடு, நாட்டு மக்கள், இங்க இருக்கும் மக்கள் வந்து சேஃபாக இருக்கணும். அவர் இதுல பார்க்கும்போது ஹிந்து முஸ்லீம்ல ஒரு பெருசே பார்க்கல. யோகி ஆதித்யநாத் மாதிரி நம்மளுடைய பிரதமர் மாதிரி தான் எல்லாரையும் அரவணைச்சு போறாரு. இப்ப இந்த நடவடிக்கை பார்க்கும்போது கண்டிப்பாக இஸ்லாமியர்களும் நினைப்பாங்க, அவர் வந்து நம்மள சொல்லல, அதாவது சட்ட விரோதமாக குடியேறி வந்திருக்கவங்களதான் சொல்லுவாங்கன்னு மக்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிருவாங்க. அதனால இப்ப பவன் கல்யாண் அவர்களுக்கு வந்து அவருடைய அந்த ரேட்டிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிரேடு வந்து இப்ப கூடிக்கிட்டு தான் இருக்கு. இப்ப இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா எங்க பார்த்தாலும் ரோஹிங்கியன்ஸ் இருக்காங்க, பங்களாதேஷி இருக்காங்க, பாகிஸ்தானியர் இருக்காங்க. எங்க போனாலும் நம்ம ஈஸியால எங்க ஊர் பக்கமே அலைய ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இவங்களெல்லாம் எப்படி வெளியேற்றுறது? இன்னைக்கு கோர்ட்டே சொல்லியிருக்காங்க, இன்னும் 30 டேஸ்ல வந்து இப்ப இல்லீகலா நுழைஞ்சவங்களை வந்து நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வெளியேற்றுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு காவல்துறை எத்தனை பேரை கைது பண்ணியிருக்காங்க? எதுவுமே நம்ம காதுலயே வாங்கல. ஆனா டெல்லியில இருந்து அஸ்ஸாம்ல இருந்து டெய்லி இங்க வந்து பங்களாதேசியும் பாகிஸ்தானியர்களையும் ரோஹிங்கியன்ஸையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. இப்பெல்லாம் பார்த்தா 30 பேர் வந்து திருப்பூர்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க கையில அத்தனை பேர்ட்டையுமே பார்த்தோம்னா இன்னைக்கு ஆளும் கட்சியினுடைய அந்த கார்டு இருந்திருக்கு, உறுப்பினர் கார்டு இருந்திருக்கு. இப்ப இத்தனை பேர் இங்க கொண்டு வந்து வச்சு அவங்கள ஓட்டு பட வச்சு இங்க இருக்க ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. எப்படி இதெல்லாம் ஏத்துக்க முடியுமே தெரியல. யார் அவங்க, எங்க இருந்து எங்க வந்து இங்க இருக்கும் வளங்களை சுரண்டி தின்கிறது மட்டும் இல்லாம இங்க ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துற அளவுக்கு ஒவ்வொரு கவர்மெண்ட்டும், குறிப்பாக வந்து இந்த புள்ளி வச்ச கூட்டணியில் இருக்க எல்லா மாநிலத்திலும் இந்த அக்கப்போர் இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல எல்லாம் நுழையவே முடியல. என் ஃப்ரெண்ட் எல்லாம் வெஸ்ட் பெங்கால்ல இருக்காங்க. அவங்க எல்லாம் எப்படா தப்பிச்சு போகலாம் அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறாங்க. என்ன அவங்களுக்கு ஒரு ஆசை, பிறந்த மண்ணை விட்டு நம்ம வரக்கூடாது, நம்ம வெளியேறக்கூடாதுங்கிற ஆதங்கம். ஆனா எவ்வளவு பெங்காலிஸ் வந்து இன்னைக்கு மகாராஷ்டிராவிலையும் டெல்லியிலையும் வந்து குடியேறி இருக்காங்க. அவங்க எல்லாம் ஸ்டீல்ல வந்து கொடி கட்டி பறந்தவங்க. என்னைக்கு அங்க வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்துச்சோ அன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே ஒண்ணுமில்லாம ஆயிடுச்சு. ஒரு நல்ல ஆட்சியை பார்த்துட்டு இறங்கணும், இறந்துடணும், அதாவது சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டோட அப்பா வந்து கிட்டத்தட்ட அவருக்கு இன்னைக்கு வந்து ஒரு 80 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு.
அந்த மாநிலத்தை விட்டு வெளியேற மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு வந்து முடியாத நிலைமையிலையும் கூட கண்டிப்பாக வந்து இங்க ஒரு நல்ல ஆட்சி வரும், மோடி வந்துருவாரு. அவருக்கு வந்து அவ்வளவு ஒரு ஆசை. இது வரைக்கும் வந்து நம்ம எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம், கடைசி காலத்துல இதை பார்த்துட்டு நம்ம போகணும் அப்படிங்கிற எண்ணத்துல எவ்வளவு பேர் வந்து அங்க உயிரை கையில புடிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தெரியுமா? அது மாதிரி நம்மளுடைய மாநிலத்தையும் தயவு செய்து ஆக்கக்கூடாது நம்மளும். இப்ப பவன் கல்யாண் அவர்கள் சொன்ன மாதிரி மக்களுக்கு அப்படி நமக்கு டவுட் ஏற்பட்டுச்சுன்னா தாராளமாக வந்து நம்ம என்ன ஏற்ற தகவல் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பாக மாநில கட்சிகள்கிட்ட நம்ம சொல்லவே முடியாது. சொன்னோம்னா மக்களுக்கு தான் வந்து பாதுகாப்பு இல்லாம இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். இப்ப பவன் கல்யாண் அவர்களுக்கு எல்லாருமே வந்து ஒரு வாழ்த்து சொல்றாங்க, நம்மளும் சொல்லலாம். இப்ப அதுக்கடுத்து பார்த்தோம்னா இப்ப பாகிஸ்தான்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தான் மக்கள் வந்து ஏற்கனவே வந்து அந்த நாடு கடன்ல இருக்கு, அந்த மக்கள் வந்து மற்ற அரப் கண்ட்ரிஸ்க்கு போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எல்லா சோசியல் மீடியாவிலும் வந்துருச்சு. இப்ப அதை வந்து அந்த கவர்மெண்ட் பாராளுமன்றத்துல பேசிருக்காங்க. பாராளுமன்றத்துல என்ன விஷயம் பேசுறாங்க பாருங்க. அப்ப இவங்க பிச்சைக்காரன் சொல்லாம வேற எப்படி சொல்லுவாங்க? அங்க வந்து அதனுடைய பாதுகாப்பு மினிஸ்டர் ஒருத்தர் பேசுறாரு. என்னன்னா 2019 வரைக்கும் மக்கள் வந்து இதுவரைக்கும் 10% மக்கள், அதாவது அங்க 24 கோடி மக்கள் அந்த நாட்டுல இருக்கிறாங்க. அதுல வந்து 10% சொல்லும் போது அதாவது இது 2 கோடிக்கும் மேலான மக்கள், அதாவது 2.5 கோடி மக்கள் வந்து 2019 வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு சர்வே சொல்லியிருக்கு அப்படிங்கிறாங்க. 2019 அப்பனா இன்னைக்கெல்லாம் 50% மக்கள் வந்து பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அது மட்டும் இல்லாம மற்ற அரப் கண்ட்ரிஸ்ல இருந்து ஒரு 5200 பேருக்கு மேல நாடு கடத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பொய்யான தகவல். இப்ப 10 நாளைக்கு முன்னாடி கூட துபாயில இருந்து 14,750 பேரை அந்த கவர்மெண்ட் செருப்பால அடிச்சு பத்தி விட்டுச்சு, பிளைட்ல ஏத்தி இனிமேல் நீங்க வரக்கூடாது அப்படின்னு. இது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த கவர்மெண்டேவும் இதனால வந்து மற்ற நாடுகள் வந்து நம்மள மதிக்க மாட்டேங்குது, விசா கொடுக்க தயங்குறாங்க, விசா தரமாட்டேன்னு ஓப்பனா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் கவர்மெண்ட் எச்சரிக்கை செய்யறாங்கன்னு அந்த பிரதமரே ஓப்பனா பாராளுமன்றத்துல சொல்றாரு. அவங்க வந்து நம்மளை வந்து வார்ன் பண்றாங்க, நீங்க வந்து உங்க மக்களை வந்து நீங்க அடக்கி வைக்காட்டி உங்களுக்கும் எங்களுக்கும் ரிலேஷன்ஷிப்பே வந்து கட் ஆயிரும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்க எப்படி போறாங்கன்னா இங்க இருந்து உம்ரா விசா எடுத்துட்டு போறாங்க. உம்ரானா வந்து ஒரு 15 டேஸ்க்கு வந்து ஒரு டூர் போய் அங்களுடைய காபத்துலாவுக்கு போயிட்டு வர்றதுக்கு பேரு. அதுக்கு ஒரு சில ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா அங்க போய் அங்க மக்காவுக்குள்ள போகாம வெளியே உட்காந்து பெண்களுமே வந்து பிச்சை எடுக்கிறாங்க. இப்ப முந்தா நாள்லாம் பார்த்தோம்னா அங்க காபத்துலாவுக்கு வெளியே இருந்து பெண்கள் பிச்சை எடுக்கிறாங்க. அங்க இருக்க போலீஸ் வந்து விரட்டுறாங்க. இது கம்ப வச்சு அடிக்காம நீங்க போங்க, கீழே தட்டி தட்டி உங்களால எங்க நாடு அசிங்கமாகுது, எங்க நாடை வந்து நீங்க எல்லாம் வந்து கேவலப்படுத்துறீங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் அந்த அவங்க வந்து பேசுறாங்க. அந்த பாகிஸ்தான் நாட்டினுடைய பேரை மென்ஷன் பண்ணி நீங்க எல்லாம் வெளியேறுங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப இவங்க வெளிநாடுகள்ல இருந்து பிச்சை எடுத்துட்டு வந்து அந்த நாட்டுல வந்து வாழக்கூடிய அளவுக்கு தான் அந்த மக்களுடைய வாழ்க்கை தரமே இருக்கு. இப்ப IMF வந்து அவங்க லோன் கேட்டாங்க, லோன் வந்து தரல. அங்க இருக்கும் பாராளுமன்ற எம்பிக்களை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதனால வந்து ஒரு வருஷத்துக்கு 3.4 லட்சம் கோடி வருமானம் வருதா. எதனால வருமானம் வருது? பிச்சை எடுக்கிறதுனால அந்த நாட்டு மக்களுக்கு வந்து 3.4 லட்சம் கோடி இவங்களுக்கு வருமானம் வருது. அதனாலதான் வந்து இந்த மக்கள் வந்து சோம்பேறி ஆயிட்டாங்க, வேலை பார்க்காம போய் நம்ம பிச்சை எடுத்து வாழலாங்கிற நிலைமையில வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஒருத்தர் எம்பி சொல்றாங்க, 1947ல நம்ம நாடும் இந்தியாவும் இரண்டா பிரிஞ்சிச்சு. ஆனா இன்னைக்கு அங்க ஒரு சாய்வாலா டீ விற்கிறவர் வந்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை எங்கேயோ கொண்டு போயிட்டார். ஆனா நம்ம நாடு வந்து தீவிரவாதத்தின் பின்னாடி போய், இப்பயாவது அவங்க வாயை திறந்து பேசுறாங்க, தீவிரவாதத்தின் பின்னால போய் நம்ம நாடும் நம் நாட்டு மக்களும் இன்னைக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறையாக ஒரு கவலையாக அந்த நாட்டு பாராளுமன்றத்துல வந்து இப்ப 2-3 நாளா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பாராளுமன்றத்தை பேசினதுவே வந்து சோசியல் மீடியா ஃபுல்லா வந்து ட்ரெண்ட் ஆக்கி ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நாட்டு மக்களே இந்த விஷயத்தை செய்யறாங்க. அதுல இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, அங்க இருக்கும் பாதுகாப்பினுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் அவருடைய பேரு. அவருக்கு நமக்கு எல்லாமே தெரியும். அதிகமாக இங்க ஃபுல்லா மெடல் வச்சிருப்பாரு. எதுக்காக எனக்கே ஒரு டவுட், எதுக்கு இங்க இருந்து இந்த அளவுக்கு கலர் கலர் கருப்பு கலர் தவிர எல்லா கலர்லயும் மெடலை வந்து மாட்டி வச்சிருக்காரு. மொத்தமே வந்து அந்த நாடு இது வரைக்கும் 3 போர்ல தான் கலந்துருக்கு. ஒண்ணு 1965, 1971, இன்னொன்னு கார்கில் வார். ஆனா எதுக்கு இந்த 3 போர்லயுமே வந்து அவங்க தோத்துட்டாங்க, ஜெயிக்கல. நம்ம இந்தியா தான் வந்து வின் பண்ணிருக்கு. அப்ப தோத்தவனுக்கு இவ்வளவு மெடல் கொடுப்பாங்களா? வேற எந்த நாட்டையும் அவங்க போருக்கு போன மாதிரி தெரியல. ஆனா உள்நாட்டுக்குள்ளேயே கலவரத்துல வந்து ஜெயிச்சதுனால இருக்கும் அவருக்கு இந்த அளவுக்கு மெடல்ஸ் கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. இப்ப ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக நடந்த தாக்குதல்ல அவங்க காலில் விழுந்து ஓடி போயிட்டாங்க. எங்களுக்கு உங்களுக்கு முடியாது, எங்களால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்காக அவங்களுக்கு அந்த நாட்டினுடைய உயரிய விருதை அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கு. எப்படின்னா பீட் மார்ஷல் அப்படிங்கிற ஒரு பதவி, அது வந்து உலகத்தை, அதாவது சாரி பாகிஸ்தான்ல இருக்கும் மிகப்பெரிய உயரிய விருதை அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கு. ஒரு நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் ஒரு இராணுவ தளபதிக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்குது, ஒரு பதவியை கொடுக்குறாங்க, ஒரு ஹானர் பண்றாங்க. இது வந்து உலகத்துல எங்கேயுமே நடக்காதது. இப்ப பாராளுமன்றத்துலதான் வந்து கூடி முடிவெடுத்து அந்த நாட்டினுடைய பிரதமரும் ஜனாதிபதியும் தான் ஒருத்தவங்களை வந்து ஹானர் பண்ணுவாங்க. இப்ப நம் நாட்டில் இருக்கும் பரம்வீர் சக்கராவாகட்டும், எவ்வளவோ விஷயங்கள், அதாவது எத்தனையோ அவார்டுகளை வந்து கொடுக்குறாங்க ராணுவத்தினருக்கு. ஆனா அங்க உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கு. இதை வந்து அவங்க பெருசா ஆடி பாடி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்காவது தெரிஞ்சா எதுக்கு அசீம் முனீர் வந்து இவ்வளவு மெடல்ஸை குத்தி வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சா எங்களுக்கு சொல்லுங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.